ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஈரோட்லேருந்து நமக்கு ஒரு தேன் பெட்டி வேணும்னு சொல்லி நம்ம ரெகுலராக தேன் வாங்குகிற கஸ்டமர் வந்து கேட்டிருக்காங்க. சரி ஓகே, தேன் பெட்டி எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சுன்னா, நம்ம இப்போ பக்காவாக பேக் பண்ண போகிறோம். பேக் பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கொரியர் பண்ண போகிறோம். இது வந்து இந்த தேன் பெட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மூணு ஃப்ரேமில் காலனி நம்ம பிரித்தது. அது இப்போ பார்த்திங்கன்னா அஞ்சு ஃப்ரேமுக்கு வந்து நல்லாவே டெவலப் ஆகிருக்குது. நம்ம இந்த தேன் பெட்டியை பேக் பண்ணி நம்ம வந்து கொரியர் பண்ண போகிறது பஸ்ஸில் தான் பண்ண போகிறோம். எப்படி இந்த தேன் பூச்சி வெளியில் வராமல் நம்ம இது பேக் பண்ண போகிறோம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இந்த தர்மாகோல் பீஸை வச்சு நம்ம பக்காவாக ஃபுல் டைட் பண்ணி நம்ம இதை கட்டிடுவோம். கட்டும்போது ஏர் சர்க்குலேஷன் கண்டிப்பாக ஆகும், ஆனால் தேன் பூச்சியால் வெளியில் வரவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த தேன் பூச்சிக்கு வாசல் இருக்குது பார்த்திங்களா, இந்த பாக்ஸோட அந்த வாசலையும் நம்ம தர்மாகோல் வச்சு பக்காவாக அடைச்சிடுறோம். இதெல்லாம் போக இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்காக நம்ம இந்த கொசு வலை வச்சு நம்ம தே இந்த பாக்ஸை சுற்றி பக்காவாக கட்டிடுறோம். அது வந்து ஏர் சர்க்குலேஷன் ஆகும், ஆனால் தேன் பூச்சி வெளியில் வராது. காற்று உள்ளே போகாமல் தேன் பூச்சி சாகவும் செய்யாது. இதுக்கு கூட பார்த்திங்கன்னா ஒரு மரப்பலகை ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சக்கரை தண்ணி வைக்கிறதுக்காக ஒரு கொட்டாங்குச்சி, அதாவது ஒரு சிரட்டை நம்ம வைக்கிறோம், வச்சு நம்ம கொடுத்துட்றோம். Thank you friends.